Connecting channel people, நம்ம த்ரிஷாவை நமக்கு எந்த அளவுக்கு தெரியுமோ அதே மாதிரி அவங்க வீட்டில் இருக்க ஒரு பெட்டையுமே நமக்கு நல்லாவே தெரியும். அந்த பெட்டு தான் சோரோ. ஸோ கிட்டத்தட்ட த்ரிஷா மேடம் கிட்டத்தட்ட வந்து எல்லா ஃபோட்டோலையுமே வந்து சோரோவை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் அவங்க கூட ஃபோட்டோ எடுத்தாவது போட்டுட்டு இருந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து செல்லப்பிராணிகள் மேலே எவ்வளோ பெரிய உடன்பாடு இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அவங்கள எவ்வளோ அவங்க நேசிக்கிறாங்க அப்படின்ற விஷயமும் நமக்கு தெரியும். நம்ம வந்து விலங்கு காப்பகத்துலேயுமே அவங்க வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க ஒரு ஆஸ் அ பேக்ரவுண்டாக அப்படின்ற மாதிரியும் நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது திடீர்னு பார்த்தா இப்போது த்ரிஷா மேடமோட சைட்லேருந்து ஒரு அஃபிஷியலான போஸ்ட் ஒன்று வந்துருந்துச்சு. இந்த மாதிரி நான் சோரோவை இழந்துட்டேன் கிறிஸ்துமஸ் பண்டிகை அதுவுமா அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்பவே வருத்தத்தோடு அந்த பதிவை தெரிவிச்சிருந்தாங்க. எப்பயும் போல் நல்லா தான் வந்து நான் வந்து மார்னிங்லேருந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா வந்து இன்னைக்கு இறந்துட்டாங்க. கிறிஸ்மஸ் பண்டிகையை விட்டுட்டு வீட்டு ஃபுல்லாக வந்து நிறைய விஷயங்களை வந்து நான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த வகையில் பார்த்தா திடீர்னு சோரோவோட மரணம் என்னை பெரிய அளவில் அஃபெக்ட் பண்ணிருச்சு. அந்த பண்டிகையை நான் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். எந்த செலிப்ரேஷனும் வீட்டில் நடைபெறலை. ஸோ அந்த பண்டிகையை வந்து இப்போது சோரோவோட மரணத்தினால தள்ளி வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட எல்லாருக்குமே ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு பெட்டு அப்படின்ற மாதிரி எல்லோரும் பார்க்குறத விட த்ரிஷா ஃபேன்ஸ் எல்லாருக்குமே சோரோவை நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க எங்கே போனாலுமே சோரோவை கையிலோட தான் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. சம்திங் ஷூட்டிங்காக இருந்தாலும் சரி, இல்லை ஏர்போர்ட்டில் எங்கேயா போகிறதா இருந்தாலும் சரி, அவங்க சோரோவை விட்டு ஒரு சமயம் கூட கொஞ்சம் தள்ளி இருக்க மாட்டாங்க. அங்கே எப்பயுமே கையில் ஹேண்டியாக தான் வச்சு கூப்பிட்டு போயிட்டுருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவ்வளோ க்ளோஸ் டுகெதராக இருந்த ஒரு பெட்டை வந்து இப்போ வந்து இறந்துட்டாங்க அப்படின்னும் போது அவங்க ரொம்பவே வந்து அதை வந்து வருத்தம் தெரிவித்து அது இன்ஸ்டாகிராமில் போஸ்ட்டாகவே தெரிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது மட்டும் இல்லாமல் அந்த போஸ்ட்டை பார்த்துட்டு நிறைய வந்து திரைப்பட நடிகர்கள், நடிகைகள், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் நிறைய பேர் அவங்களுக்கு கால் பண்ணியிருக்காங்க. கால் பண்ணி அவங்க ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க அப்படின்றதுனால அவங்களுக்கு பேசி ஏன் நடந்துச்சு, ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம், நம்ம வந்து நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எந்த வகையில் அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறதுன்னு தெரியாமல் திக்குமுக்காடி இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் கூட இந்த டைமில் வந்து அவங்க கூட இருக்கணும். ஏன்னா வந்து அவங்க ரொம்ப நேசித்து அவங்க கூடயே வச்சுட்டு இருந்த ஒரு செல்லப்பிராணியாக அவங்க இறந்துருக்காங்க அப்படின்னும் போது அது ஒரு பெரிய இழப்பாக தான் அவங்களுக்கு இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவங்களுக்கு கூட வந்து சப்போர்ட்டிவாக இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு தான் மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்கள். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கங்குவா படத்தோட பெரிய சர்ச்சைக்கு அப்புறம் சூர்யா சார் நடிச்சிட்டு இருக்க படம் தான் ரெட்ரோ அப்படின்ற ஒரு பேரிடப்பட்டிருக்கு. இதில் கார்த்திக் சுப்புராஜ் சார் தான் டேரக்டராக இருந்துட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில் இந்த படம் வந்து பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்திருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த படத்தோட டீசரை அஃபிஷியலாக டீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பார்க்கவே பயங்கர மிரட்டலாக இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்தை வந்து மார்ச் மந்த் வந்து ரிலீஸ் பண்ண போகிறதா பிளான் பண்ணியிருக்காங்களாம். அதுக்கு வரைக்கும் எல்லா படப்பிடிப்புமே ரொம்ப வந்து பிஸியாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படத்தில் எவ்வளோ சீக்கிரம் படம் நடித்து முடிக்க முடியுமோ அதை நடித்து முடிச்சு கொடுத்துட்டு உடனே வந்து ஆர்ஜே பாலாஜி கூட அடுத்த படத்தில் இணைய போகிறாரு சூர்யா அவர்கள் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆர்ஜே பாலாஜியோட படம் தான் பெரிய அளவில் எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அதனால் வந்து ரெட்ரோ படத்தில் எவ்வளோ சீக்கிரம் வந்து நடிச்சு முடிக்க முடியுமோ அவர் வந்து அவ்வளோ பிஸியாக நடிச்சிட்டு இருக்காராம். ஸோ இந்த விஷயம் தான் சோசியல் மீடியாவில் செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. நிறைய பேர் அந்த டீசரை ஷேர் பண்ணி மிரட்டலாக இருக்கேப்பா அப்படின்னு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காம ஃபங்க்ஷன் பதிவு பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறோம் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.